என்ன வேணாலும் எனக்கு அடிங்கோ.
ஆ.
சரியா? அப்ப அவ வீடியோன்றதால பேசுறா இல்ல போல. அப்ப நம்பர் கொடுத்து போட்டு போறேன், நீங்க நைட்டுக்கு பேசுங்க.
கதைப்பியா இப்போ என் கதை அனுப்பிவிடு.
கதையன்.
சொல்லுங்கல்ல.
எனக்கு அண்ணன் நல்லா
இந்த அம்மா
நன்றி சொல்லுங்க.
நீங்க நான் கேட்டதெல்லாம் வந்ததக்கா.
ஹலோ,
அக்காவாடா, என்னடாப்பா அது?
அம்மான்ற
அம்மாடாப்பா, அக்கா
என்ன
அம்மான்னு சொல்லேன்.
சொல்லுங்கள.
சொல்லு.
அம்மான்னு நீங்க சொல்லுங்க. ம்.
ஒரு வயது போனா அதில் நீ அம்மாண்டு கூப்பிட இல்லையா?
நான் கேட்ட இதெல்லாம் வந்தது, ரொம்ப நன்றி.
வந்துட்ட
ஓ
சரியா? நீங்க இனிமே என்ன உரிமையா அம்மா எனக்கு அது வேணும், எது எது என்ன ஹெல்ப் பண்ணாலும் அம்மா கடிக்கலாம். சரியா?
ஆ.
பெரிய எது ஹெல்ப் பண்ணா நான் அண்ணா மூலமா செய்வேன்.
கதை நல்ல உரமா கதை.
மற்ற மாசம் மாசம் செய்ய வேண்டியது அக்கா அம்மா
உரமா கதைக்கேன்.
ஓ, நீங்க பேசுவீங்களா?
செய்வேன். சரியா?
ஆ, சரியா.
ம். நன்றி
சந்தோஷமா இருக்கணும், விளையாடணும், யோசிக்க கூடாது.
ம்
எல்லாத்தையும் டீட்டெயிலா சொல்லி எல்லாத்தையும் கவனமா செய்யறீங்க, அதை எப்படியே செய்யணும். யார் என்ன தப்பா சொன்னாலும் அதை காதுலயே வாங்கி கொள்ளாதீங்கோ. நீங்க உங்களோட வேலையை செய்யுங்க.
ம். ஓ, அதான் காசு அனுப்பினீங்க, உங்களுக்கும் ஒரு பிரச்சனை இல்லை. அந்த அதான் சும்மா அது எனக்கு விளங்கிட்டு நம்ம நம்ம செய்து கொண்டிருக்கிறத நம்ம செய்வோம். ஏன்னா சப்போர்ட் பண்றார்கள் பண்ணுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. உங்க மூலமா தானே இவங்களுக்கு எல்லாம் ஹெல்ப் போகுது.
ம். சரி, நன்றி, சந்தோஷம் பேசினது.
ஓகே Okay okay.
Okay, பெரிய
சொன்னாலும் நன்றி, நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணினதுக்கு.
பெரிய வார்த்தைகள்லாம் சொல்லிருக்கிறீங்க. இந்த வார்த்தைகள் அப்படியே அப்படியே பதியும் எங்களுக்குள்ள. மற்ற கெட்ட வார்த்தைகள் எல்லாம் அப்படியே போயிடும்.
சரி, கண்டிப்பா அந்த கெட்ட வார்த்தையை அழிச்சிடுங்க, வேண்டாம், அதை எடுக்காதீங்க.
இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வணக்கம். Welcome back to my channel. Today video. இப்போ நான் இலங்கையில Batticaloa மாவட்டத்தில் சந்திவெளி என்ற இடத்துல நிற்கிறேன். தெரியும், 3 பேர் இருக்கிறாங்க. சில நாட்கள் ஆயிட்டு உதவி தேவைன்னு வீடியோ போட்டிருந்தேன் நான் இவங்களுக்கு. அப்படி போட்டு இப்போ உதவி கிடைச்சிருக்கு. இப்போ அதனால தான் வந்திருக்கிறேன். ஒரு வீடியோ எதுக்காக போடுறோம்? உதவி கிடைக்கணுமன்றதுக்காக போடுறோம். அப்படி உதவி கிடைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ரொம்பவே நன்றி. இந்த உதவி செய்யறதுக்காக முன் வந்த ஒரு சிஸ்டர் ஒரு ஆள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ரொம்பவே நன்றி. அம்மா, நாங்க வருவோம்னு நினைச்சீங்களா?
ஓ, நாங்கள் அண்டைக்கு சொல்லி போட்டு போனேன் கேனே. பின்னரம் வருவோம் வந்து நாங்கள் வழி பார்த்து பார்த்து இருந்தா.
பார்த்து பார்த்து இருந்தீங்க. அதான் நம்ம நாங்க ஒண்ணு நினைப்போம், எங்களுக்கு ஒண்ணு நடக்கும்.
ஆண்டவன் ஒன்று நினைப்பான்.
ஓ
அப்போ எண்ணினம் இவ்வளோ என்ன சொன்னதுக்காக தம்பியாக விரடு அண்டு பார்த்து எங்கள் டியூட்டியை பண்ண பார்த்து அழிக்கல வருவாங்க.
இல்லம்மா, அப்படின்னா நேரடியா சொல்லுவேன்.
ஓ
அதானே நான் உங்கள்கிட்ட வாரேன்னு சொன்னேன் தானே. அப்ப எனக்கும் சில வேலைகள் வந்ததால அன்றைக்கு வெள்ளிக்கிழமை வேற, சைக்கிள் வாங்க முடியாம போயிட்டு, ஓ கடை பூட்டி, அதனாலதான் வரல.
ஓ வாங்க முடியாம கடை போட்டு தானே.
இல்லைன்னா வந்திருப்பேன், வெள்ளிக்கிழமை இல்லைன்னா வந்திருப்பேன்.
ஓ
சரி, ஓகே. இப்போ வந்தது தானே, சந்தோஷம் தானே.
ஓ சந்தோஷம்
இப்போ உங்களுக்கு கிடைச்ச உதவியை உங்கள்கிட்ட வந்து தரணுன்றதுக்காக வந்திருக்கேன்.
வந்து. ஓ
இப்போ உங்கள்கிட்ட வீடியோ எடுத்து எத்தனை நாள்?
சொல்லுங்க, சும்மா நார்மலா சொல்லுங்களேன், எத்தனை நாள்?
அப்படியே
ஒரு 15 நாள்.
15 நாள் இருக்குமா? 15 நாள்.
இருக்குன்னா
உங்களோட ஆரம்பத்துல எவ்வளவு சந்தனா?
20.
20.
20,000 ரூபா. அது என்ன செய்யுதுங்க?
அதை எடுத்து ஒரு தோடு ஒன்று வீடு இருந்தது.
ஆ ஆ
காசு இருந்தா சிலவனும் ஜெயித்துரு ரெண்டு வீடு எடுத்து வச்சிருக்கேன். அதை காசு இல்லாட்டி என்ன உங்கன்றேன்னு நான் வீடு வச்சு போட்டு எடுக்கிறான்.
ஆ அப்படியா? அப்ப அந்த காசை அரிசி மூடன் எடுத்து நீங்க எவ்வளவு தோடு வீடு இருந்தது, எவ்வளவு செலவாயினது அதுக்கு?
அரிசி மூடை ஒன்று எடுத்தேன். அது வச்சேன் நான் 5000 7000 ரூபாய்க்கு வச்சேன்.
7,000 ரூபாய்க்கு வச்சு நீங்க. அப்ப மிச்சம் 13,000 ரூபா.
அரிசி ஒரு மூடை எடுத்தேன் 5500 ரூபா.
5,500 ரூபா.
ஓ, அந்த மாப்பொட்டி சாமான் புட்டுற இடையில ஒரு 3000 வேண்டியிருப்பேன்.
ம், வேற? 3000.
3365 ரூபா.
ம், மிச்சத்துக்கு அப்படித்தான் சாப்பாடு சாமான் வாங்கினதா? அப்ப தங்கச்சிக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுத்தீங்களா?
வாங்கினோம்.
அந்த காசை கொடுத்து போட்டு திரும்பி வேண்டுறா.
அப்படி வாங்குறான்.
ஓ ஓ, முந்த நாட்டு போய் ஒரு மாப்பொட்டி ஆகலண்டியாக தந்துட்டாவு.
அப்ப கடனுக்கு வாங்குற மாதிரியா? தாந்துத்தாவோ?
ஓ
சரி. அப்ப இப்படிதான் ஓடுது என்ன? இப்ப இப்படிதான் ஓடிக்கொண்டிருக்கு.
ஓடுதோ.
ஆ
இந்த வேற ஒருவர் இருந்தாரல்ல வச்சா வீட்டை கிட்ட ஒரு வருத்தம் கிருத்தம் வந்தார்.
ம், சரி அம்மா. அதான் 20ல நான் அப்படியே தந்து போட்டு போனேன். அதுல ஏதாச்சும் வாங்கினானா?
ஓ
நாங்க அரி போனவனவே அரிசி மூட்டை எடுத்து வந்தேன்னா
சரி, ஓகேம்மா. சந்தோஷம் சந்தோஷம். சரியா? இப்ப என்னண்டா இப்ப
பொய்யண்டாலும் வீடை பத்தியும் காட்டுறது.
இல்ல இல்ல, அது ஓகே அம்மா. அப்படி நம்பிக்கை இல்லைன்னு இல்ல. அதான் நீங்க வந்து உங்களுக்கு தேவையானதை உங்களோட கையிலான இருக்கு, எப்படி பயன்படுத்தணுமெண்டு விளங்கிட்டு தானே.
இருக்கு.
இப்ப அது நாங்க ஒவ்வொரு வீடியோ எடுக்கும் போதும் சிறிய தொகை கொடுக்குறோம் நாங்க.
ஓ
அப்ப 30 கொடுத்திருக்கிறேன், 20 கொடுத்திருக்கிறேன், 50 கொடுத்திருக்கிறேன், 80 கொடுத்திருக்கிறேன். அது அவங்களுக்கு இப்ப அடிப்படையா என்ன தேவையோ அப்படி நான் நீங்க அதான் நீங்க அது வச்சு என்ன பயன்படுத்துறீங்கன்றதுல இருக்கு.
நம்ம பயன்படுத்தணும்.
இப்ப நீங்க வந்து அதை வந்து இப்ப பிள்ளைக்கு தேவையானது என்ன பேக்குகள் வாங்கி இருந்தாலும் அது உங்களோட விருப்பப்படி வாங்கியிருக்கிறீங்க.
இன்றைக்கு மட்டும் பண்ணி செலவழிச்சா நாளைக்கு எங்க
ம், நாளைக்கு எங்க போற அதுதானே. சரி, இப்ப அந்த வீடியோ போட்டதுக்கு பிறகு உதவி கிடைச்சிருக்குமா? இப்ப தங்கச்சி சொல்லுங்க, தங்கச்சியோட பேர் என்ன?
அனிஷ்கா.
கணிச்சுக்கா.
கனிஷ்கா. எத்தனை வயது?
12.
12 வயது. ஸ்கூலுக்குலாம் போறீங்க தானே?
ஓ.
அதான் இப்ப நாங்க எதுக்காக இப்ப வந்து அப்ப அன்றைக்கு வந்து உதவி செய்த உதவிக்காக வீடியோ எடுத்தேன்டா இவைக்காகத்தான்.
வீடியோ.
நீங்க சொன்னீங்க, அம்மா சொன்னாங்க படிக்கிற பிள்ளைக்கு அப்ப படிப்பு செலவு தான் தேவைன்றெல்லாம் சொன்னீங்க.
ஓ
அப்ப எங்களோட வீடியோஸ்ல முக்கியத்துவமா கருதுறது கல்வின்றதால இப்ப என்னோட வீடியோஸ்ல அதிகமா கல்விக்கான உதவி எடுத்து கொடுத்திருக்கிறேன்.
ஓ கல்விக்கு தான் உதவி கூட. ஓ
அப்ப தங்கச்சியோட வீடியோ போட்டு ஒரு சில நாட்கள்ல உதவி கிடைச்சிருக்கு.
கிடைச்சிட்டோம்.
அவையோட நம்ம பேசுவோம், சரிதானே? அந்த அக்காவோடையும் பேசுவோம்.
ஓ
என்ன சொல்ற, மேலே இந்த தருணங்கள் எங்களுக்கு அந்த உதவியை கொண்டு சேர்க்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப சந்தோஷமா எங்களுக்கு இப்ப இருக்கு, சந்தோஷம் கூட இருக்கு.
சந்தோஷமா இருந்தது. எங்களுக்கு அதோட சந்தோஷமா கூட இருக்கு.
வருவன்னு நினைச்சீங்க, நம்பிக்கை இருந்தது என்ன?
அண்டைக்கு ஓ
நம்பிக்கை இல்லை இல்லை இல்லை
அண்டைக்கு துக்கம் போல இருந்து இப்ப சந்தோஷம் போல
செஞ்சுட்டு போனவங்க இவங்க எப்படியும் நமக்கு.
உதவி செய்வாங்கன்னு தெரியும்.
தெரியும்.
அப்படி தெரியும்.
ஆ ஓ
அது அன்றைக்கு துக்கமா இருந்தது, இன்றைக்கு சந்தோஷமா இருக்கு. இப்ப தங்கச்சிக்கும் அப்படித்தான். ஸ்கூலுக்கு போனாதானே இன்றைக்கு?
ஓ
சரி, இப்ப தங்கச்சிக்கான உதவி
அன்றைக்கு முறை உலகம் பள்ளிக்கு தான் போனேன்.
பள்ளிக்கு தானே போனேன்.
பள்ளி
சரி, இப்ப என்னன்னு சொன்னா, இப்ப தங்கச்சிக்கு தேவையான சில பொருட்கள் வாங்கி வந்திருக்கிறேன் நான். அதெல்லாம் பார்ப்போம். இப்ப இது இந்த நான் வாங்கி வந்த பொருட்கள்ன்ற பெறுமதி 11,000 ரூபா.
ஓம்
அதுல ட்ரிங்க் போத்தல், இப்ப இது ஐயா வச்சுக்கொள்ளுங்களா, இதை நம்ம எடுத்து வைப்போம்.
ஓம்
இது இந்த ட்ரிங்க் போத்தல்ல இருந்து காப்பி எத்தனை காப்பி? 2 4 6 8 9. இன்னொன்று என்ன சொன்னோம்னா, இதெல்லாம் எங்க அப்பா தான் வாங்கினவர். அப்ப நான் காசு கொடுத்தேன்னா அவர் வாங்கி வீட்டை வச்சவர்.
ஓம் கிழமை ஆயிடுச்சு.
வாங்கி வச்சு ஒரு கிழமை ஆயிட்டு
அது சந்தர்ப்பம் சூழ்நிலை சரியா இல்லை.
ஓ சந்தர்ப்பம் சரியா அமையல. அப்ப பேக் பிடிச்சிருக்கு தானே கருப்பு கலர், சரியா?
ஓம்
பேக் புது பேக் இருக்கா?
ஓ ஸ்கூலில் வந்து.
ஸ்கூல்ல சந்தை. சரி.
அம்மா அப்பா இல்லைன்ட்டு கொடுத்தேன்.
இதை நீங்க வச்சுக்கொள்ளுங்க, பொம்மை வச்சுக்கோ, அது கீழே அப்படி மடியில வச்சுக்கொள்ளுங்க. சரி, அந்த பேக் கொண்டு அடுத்து அதுல சாங்க, அதுலயும் இருக்கு. இதுல ஒரு உடுப்பு ஒன்று வாங்கினேன். அதானா தங்கச்சிக்கு காணுமா? ஒரு என்ன ஒரு காணுமா?
ஆ ஓ
இது இது காணுமா? தங்கச்சி காணும் தானே, எங்க அப்பாவோட செலெக்ஷன் தான் அது, காணும் தானே.
ஓ
அப்ப போடுங்கண்ணே, சரியா? வீடியோல போட்டு காட்டலாமா? அப்ப ஓ நில்லுங்க.
ஓ உரிகளை போட்டு காட்டுங்க.
அடுத்தது என்ன? அதான் இதுல வந்து என்ன டிஃபன் பாக்ஸ், கலர் பொட்டி, அடுத்தது வந்து தங்கச்சியோட உடுப்பு தான் இதுவும் சின்ன.
அடுத்த ஸ்கூல்ல இருப்பா.
இல்லை.
அடுத்தது வந்து பென்சில்கள் இருக்கு.
அதுக்குள்ள இருக்கு புறத்து போட்டு இருப்பா
இப்ப நான் வாங்கி வந்த விலங்குலையா
ஓ இல்லை, இந்த ஸ்கூல் ஒன்று இருக்காம
ஸ்கூல்ல இருந்து
ஸ்கூல் ஒன்று இருக்கா? சரி, அதான் இப்ப என்னன்னு சொன்னா, இப்ப ஸ்கூலுக்கு போட்டுட்டு போறதுக்கு ஷூ மட்டும் வாங்கல.
அடுத்த
ஏன் ஷூ வாங்கலண்டா அளவுகள் அது கொஞ்சம் வித்தியாசப்படும் தானே. ஷூ வந்து தங்கச்சியை கூட்டிட்டு போய் வாங்குங்க. மற்ற டிஃபன் பாக்ஸ்ல இருந்து, கொம்பாஸ்ல இருந்து, உடுப்புல இருந்து, இந்த என்ன ஓட்டை தண்ணி போத்தல்ல இருந்து எல்லாம் வாங்கிருக்கு, பேக்கில் இருந்து. அடுத்தது வந்து இந்த டெடி எல்லாம் சேர்த்து தான் 11,000 ரூபா. இந்த டெடி பிடிக்குமா? சின்ன பிள்ளை என்ன கட்டாயமா பிடிக்கத்தானே வேணும் வேணா? சந்தோஷமா இருக்கா உங்களுக்கு தங்கச்சி இதெல்லாம் வாங்கி வந்தது? இது ஒண்ணு சொன்னா நான் வாங்கி வந்திருக்கிறேன். ஆனா இதை வாங்கி கொடுக்க சொன்னது ஒரு சிஸ்டர். அந்த அக்காவோட நம்ம பேசுவோம். அந்த சிஸ்டரோட பேசுவோம், அக்கா இல்ல சிஸ்டரோட பேசுவோம், சரியா?
கட்டாயமா பேசணுமாம்னு சொன்னாங்க. ஏனெண்டா இப்ப கட்டாயமா அதுக்கான கட்டாயமா பேசணும்ன்றதுக்கான ஒரு காரணம் ஒன்று இருக்கு.
இருக்கோ
ஓ, அது அவ பேசக்குள்ளேயே உங்களுக்கு விளங்கும், சரிதானே?
விளங்கும்.
இப்ப அதுக்கு முதல் நான் சொல்லிடுறேன் சில விஷயங்கள். இப்படித்தானே? இப்ப அம்மா என்னோட வீடியோஸ் பார்த்து, நீங்க என்னோட வீடியோஸ் பார்த்து ஓகே இந்த பொடியை உதவி எடுத்து கொடுக்குறான் என்றுதான் இப்ப ஒரு நம்பிக்கையில எடுத்து, இப்ப வேற யாரும் சொன்னதா இல்ல உங்களோட விருப்பப்படி எடுத்துனீங்களா கோல்?
ஓ இல்லை இல்லை, நம்பர் கிடைக்கும். நாம பிள்ளைகிட்ட சொல்லி பிள்ளைகிட்ட எடுத்தது உடனே நாங்கள் தான் எடுத்தேன்.
நம்ம
இல்ல இப்ப நான் கேட்கிறேன்.
நாங்க தான் எடுத்தோம்.
இப்ப எப்படித்தானே ஒரு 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 விஷயம் பரவுறேன்னா அப்படி பேச்சு, இப்ப ஒரு ஆள் கதைக்கிறது அடுத்த அடுத்த அப்படி அப்படி பரவுறதானே, அப்படி பரவி கேள்விப்பட்டீங்களா இல்ல உங்களோட கண்ணால வீடியோ பார்த்தனீங்க?
இல்லை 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 தம்பி, இப்போ நீங்கள் இந்த இப்போ எங்களுக்கு நீங்கள் அந்த வீடியோ எடுத்து போனதுக்கு பிறகு நாங்கள் எத்தனையோ பேருக்கு அதை ஷேர் பண்ணியிருக்கோம். ஏன்னு கேட்டால் இப்போ இந்த குழந்தைக்கு போய் ஒரு அந்த ஒரு புல்லு ஒன்று பல்ல புல்லு புல்லு ஒன்று அந்த தையல் மிஷின் எல்லாம் கேட்டாங்களே, அவங்களுக்கு தான் நம்பர் கொடுத்து நாங்கள் தான்.
அந்த குழந்தைக்கு ஒரு புள்ளொண்டு தூக்கி வச்சுட்டு அவ காலை கிளப்பி காட்டிட்டு நான் தான் அவங்க கஷ்டப்பட்டாங்க நாங்களை போல.
அந்த பாருங்க. அப்ப அவங்களுக்கு நம்பர் கொடுத்து நீங்க தான்.
ஓ
எந்த புருஷனும் இல்லாம
ஏன்னு கேட்டால் உதவி தானே தம்பி.
உதவிதான். இப்ப அதான் கேக்குறேன். இப்ப வந்து இப்ப நாங்க ஒரு உதவி
ஊருக்குள்ள போய்
இன்னும் ஏழுமண்டாக்களுக்கு இப்படி கஷ்டப்பட்டாக்கு நாம் போகிற இடத்துல கஷ்டப்பட்டாக்கள் இருப்பாங்கன்னா அவங்களுக்கு அந்த இதை கொடுத்து உங்களோட கேர் பண்ண சொல்லி நான் சொல்லுவேன்.
திட்டத்தை ஷேர் பண்ணப்ப என்ன இப்ப முக்கியமா நீங்க விளங்கிக் கொள்ளணும்.
ஓ
இப்ப நான் வந்து இப்ப நிறைய பேருக்கு தெரிய வந்தது இப்படிதான். இப்ப நான் ஒரு ஃபேமிலிக்கு நான் ஒரு நல்ல ஒரு என்ன ஒரு உதவி ஒண்ணு நான் ஏற்படுத்தி கொடுத்தேன்னா அவங்க இப்போ பாருங்களேன், நீங்க ஒரு வெள்ளந்தி மனசு தானே.
உதவி தானே, பெரிய ஒரு உதவி தானே.
இப்ப உங்களுக்கு கிடைச்சது இன்னொரு கஷ்டப்பட்ட ஒரு குடும்பத்துக்கும் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டு நீங்க அதை நம்புற நீங்க கொடுத்துருக்கிறீங்க.
ஓ கிடைக்கணும் உதவி.
உங்களுக்கு ஒரு குறையும் வைக்கலன்னா இப்ப உங்களோட காசை நான் அடுத்தது அப்படிலாம் இல்லை தானே.
இல்லை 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 இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அதெல்லாம் நம்ம நினைக்கிறதுக்கு நாம ஆள் இல்லை, அப்படியெல்லாம் செய்ய மாட்டோம்.
சரி ஐயா, சரி ஐயா, எனக்கு சந்தோஷமா, எனக்கு இது போதும். இப்ப விழுங்குதானே, இப்போ ஒரு மனுஷனா நம்ம பிறந்திருக்கிறோம், ஏதோ ஒண்ணு செய்யணும் தானே. ஒரு சாதாரண மனுஷன் போல நான் தெரியல தானே. என்னால முடியுது, நான் முயற்சி எடுத்து செய்யறேன். அதனால பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, கட்டாயமா பிரச்சனை வரும் தான். நாங்க செய்யறது இல்ல, பிரச்சனை வரும் தான் கட்டாயமான.
ஓ வரக்கூடும், இந்த வரக்கூடும், ஆனால் வரக்கூடாது.
இப்ப எவ்வளவு பேர் இப்ப எந்த வயசா வரக்கூடாதா? சரி.
இதாவது எப்பயும் நல்லா இருக்கணும், எல்லா பேருக்கும் உதவியை செய்யணும்.
அதானே எனக்கு சந்தோஷம். சரிதானே? இப்ப உங்களுக்கு உதவி கிடைச்சிருக்கு, அது என்ன உதவி என்று உரியாள்கிட்டே நம்ம கேட்போம்.
கிடைச்சிருக்கு
சரிதானே? ஒரு சிஸ்டர் எடுத்து தாரன், பேசுங்க தங்கச்சி. என்ன தங்கச்சி பேசாம இருக்கிற?
அவ கதைப்ப
சொல்லணும். சைக்கிள் கிடைச்சிருக்கு, பாப்புள்ள கிடைச்சிருக்கு, உடுப்பு கிடைச்சிருக்கு, தண்ணி போத்தல் கிடைச்சிருக்குன்னு முழுவதும் சொல்லணும்.
பொம்மை முழுதும் சொல்லு.
ஓ நில்லுங்களா நில்லுங்களா?
ஏன்னா கேட்டது வந்துட்டு முழுதும்
ஹலோ,
ஹலோ வணக்கம் சிஸ்டர்.
கதை நல்லா அர்த்தம்.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஓ நான் நல்லா இருக்கிறேன், நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்லா இருக்கிறோம்.
நீங்க நல்லா இருக்கிறீங்க. இப்ப நீங்க அந்த வீடியோ போட்டு ஒரு சில நாட்கள், நான் நினைக்கிறேன் ஒரு 3 நாளிலே ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டீங்க. ஆனா கொஞ்சம் அந்த கொண்டு உதவி சேர்க்கறதுக்கு லேட் ஆயிடுது, அதுக்கு நான் சாரி கேட்டுக்கொள்றேன். சரிதானே? இப்ப
பிரச்சனை இல்லை, நீங்க பத்தாவது ஹெல்ப் பண்ண வந்து டைம் இருந்தா போயிருப்பீங்க தானே, எனக்கு தெரியும். நீங்க எனக்கு மெசேஜ் ஒவ்வொரு நாளும் போடுவீங்க, அது பிரச்சனை இல்ல.
இப்ப என்னன்னா இப்ப தங்கச்சியை பார்க்க தான் வந்திருக்கிறேன். இப்ப நீங்க சொன்னீங்க தங்கச்சியை பார்க்கும்போது உடுப்புல இருந்து கொப்பி, அடுத்தது நீங்க வீடியோ மூலமா பார்க்கலாம், அவைக்கு அந்த ஸ்கூலுக்கு போறது போற எல்லாம், ஸ்கூலுக்கு கொண்டு போற எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கிறேன்.
ஆமா. கண்டிப்பா.
அப்ப அதுல ஒரு 11,000 ரூபா மொத்த அந்த அமௌண்ட் எல்லாம் நான் வாங்கினது.
ஓ நன்றி.
அப்போ உங்களுக்கு நான் அதுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டேன்னா தானே. அடுத்தது அது மட்டும் இல்ல, போட்டிருக்கேன்.
ஓ போடுவீங்க.
அக்காக்கா சிஸ்டருக்கு அனுப்பியிருக்கிறேன் அதுக்குரிய டீட்டெயில்ஸ் எல்லாம். அடுத்தது சைக்கிள், சைக்கிள் வந்து 41,000 ரூபா.
ஆமா. ஓ
அது டுமாலா அந்த இருக்கு.
ஓகே.
எந்த
அது வந்து நான் செய்யல, இந்த மச்சான் இந்த பர்த்டேக்காண்டி அவர் செய்து கொடுத்தவர்.
அப்படி ஆஸ்திரேலியாவில் இருக்கிற கார்த்திக்.
ஆஸ்திரேலியால இருக்கிற அவர்கிட்ட பேர் கார்த்தி.
இப்ப அவரோடையும் பேசுவோம்.
ஓ அவர் வாங்கணும்னு சொன்னார். அப்ப நான் வேணான்னு சொல்லிட்டேன். அப்ப அவர் அங்கே அனுப்பிட்டார்.
ஓ சைக்கிளுக்கான உதவி மச்சான், இந்த சிஸ்டரை மச்சான் அனுப்பியிருக்கிறாரு.
மச்சான்
இப்ப நீங்க முதலாவது தங்கச்சியோட பேசுங்க, அதுக்கப்புறம் அந்த அண்ணனோடையும் பேசுவோம். என்ன?
சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
ஓகே, இந்தாங்க உங்களோட நீங்க அக்கா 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 கேட்கிற சொல்லுங்க. என்ன கதைங்கல்ல?
கதை.
வணக்கம்.
வணக்கம் ஒண்ணு கதைங்கல்ல. நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்ல போறாவா, நீங்க அதுக்கு நீங்க
ம் கதை.
ம்
கேட்டு என்னன்னு பார்க்கணும்.
வணக்கம் அக்கா.
வணக்கம். என்ன செய்றீங்க?
நாங்க இந்த இருக்கிறோம்.
பிள்ளையோட கதைக்கிறதுக்கு அக்கா நிறைய நாள் வெயிட் பண்ணி இருக்கிறேன். உங்களோட கதைக்கோணும், உங்களோட பார்க்கணும்.
ஆ.
ஏன்னு கேளுங்களேன்.
சாப்பிட்டீங்களா?
ஓ.
ஏன்னு கேளு.
நீ கவலைப்படக்கூடாது, நீ ஒன்றுக்கும் கவலைப்படக்கூடாது. உங்களுக்கு கிளாஸ் நீ வேணும்னா போங்க. அண்ணாட்ட சொல்லி இருக்கிறேன், அண்ணா வந்து கிளாஸ் தேடி எடுத்துருவார்.
ஆ.
அண்ணா உங்களுக்கு இந்த போன் நம்பர் தந்துட்டு போவார். என்ன ஹெல்ப் பண்ணாலும் எனக்கு அடிங்க. ஓகே, எனி கிளாஸுக்கு நான் மாசம் மாசம் பிள்ளைக்கு நான் செலவு பாக்குறேன். ஓகேயா?
ஆ.
இப்ப என்ன சொல்றோம்னு சொன்னா விளங்கிட்டா, அவ வந்து உங்களுக்கு ஒரு அம்மாவா இருந்து உங்களோட படிப்பு செலவெல்லாம் பார்க்க போறவன்னு சொன்னா விளங்கிட்டா?
ம்
ஓ கண்டிப்பா.
ஓ.
ஓ எல்லாம் இப்ப தங்கச்சிக்கு ஓ
அம்மா இல்லைன்னா கவலைப்படக்கூடாது, அம்மா அப்பா இல்லைன்னு கவலைப்படக்கூடாது. நாங்கள் இருக்கிறோம் பிள்ளைக்கு, சரியா?
ஆ.
விளங்கிட்டா?
ஓ.
உங்களுக்கு ஒரு அம்மாவா இருப்பா, உங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்வான்னு சொல்றா. எங்க இருந்து பேசுறான்னு சொன்னா எந்த நீங்க உங்களோட அறிமுகத்தை சொல்லுங்க, உங்களோட பேரும் எங்க இருந்து பேசுறீங்க?
ஜெனா பேசுறேன். என் பேர் ஜெனாஸ்தினி. நான் ஜெனான்னு சொல்லுவாங்க. நான் பிரான்ஸ்ல இருந்து பேசுறேன்.
ஜேனா. ஓகே ஓகே, நன்றி. இப்ப விளங்கிட்டு தானே அம்மா. இப்ப தங்கச்சிக்கு அப்புறம் அம்மா இல்லாத குறை தானே.
ம் ஒரு அம்மா மாதிரி.
ஓ
ஆமா
இப்ப அது அப்படி இப்ப இனிமேல் யோசிக்க தேவையில்ல.
ஆமா
தங்கச்சிக்கு என்ன தேவையோ அதெல்லாம் அவ செய்வா.
ஆமா,
சரியா?
ஒரு அம்மா மாதிரியா.
ஓ ஒரு அம்மா மாதிரியா. சரியா? அப்ப நீங்க
ம்.
அம்மா மாதிரில அம்மாவே தான்.
ஆமாம்.
பிள்ளைக்கு அம்மான்னு அம்மாவே கூப்பிடுங்க, என்ன பிரச்சனை இல்ல.
சரியா? இப்ப அம்மாண்டே கூப்பிடலாம். நான் பாருங்களேன், அம்மையிலே பெரிய விஷயம் தானே பாருங்களேன். அம்மாண்டு ஒரு உரிமை எடுத்து கூப்பிட சொல்றாங்க தானே பாருங்களேன்.
ஓ ஓ பெரிய ஒரு விஷயம் தானே. ஓ
என்ன யோசிக்கிறீங்க, என்ன சொல்ல போறீங்க?
சொல்ல வேண்டி வேண்டிய சாமான் அம்மாண்டு கொண்டு வந்தார் அண்ணாச்சி
அண்ணாட நம்பரை வாங்குங்க.
ம் ம் சொல்லுங்க, என்ன சொல்றா உங்கள்ட்ட?
எல்லாம். சொல், நான் சொன்னதெல்லாம்
அண்ணாட்ட நம்பரை வாங்குங்க.
ம்.
சொல்லு.
அண்ணாவும் சில ஹெல்ப்கள் கொண்டு வந்து செய்வேன். பெரிய பெரிய ஹெல்ப் பண்ணா அண்ணா வருவேன். மாசம் மாசம் நான் கேட்டு போயிட்டார் போல இருக்கு. அடுத்துதான் தூக்கு இல்ல, இப்ப பரவாயில்ல, என்ன கதைக்கு சொன்ன மெசேஜ் போட்டுருக்கு.
அவர் வேலைக்கு போயிட்டாரா?
ஆமா ஆமாம், பிரச்சனை இல்ல.
இப்ப
நான் கதைப்பேன் நானு.
இந்த பேசுங்களேன்.
ஓ
அம்மான்னு சொல்ல சொல்லிட்டா நீங்க அப்ப அம்மாவோட பேசுறேன்.
பேச பேச. நன்றி வணக்கம் என்று சொல்லி சொல்லேன்.
பாருங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு அவனு இப்ப உங்களோட. ஏன்னா என்னென்னு சொன்னா இதுல நான் வீடியோ கால் எடுப்பேன்.
ஆமா,
இந்த மத்த நான் இப்ப போடுறதுல வீடியோ கால் முன் கேமரா வேலை செய்யுதில்ல, இல்லாட்டி எடுத்திருக்கேன் வீடியோ கால். அடுத்த தரம் ஓ அடுத்த தரம் பார்ப்போம்.
இல்ல பிரச்சனை இல்ல.
பேசுங்களேன், என்ன பேசாம இருக்கிற?
ஆ ஆ ஆ
அவனோட நம்பர் தான், இந்த நம்பரை கொடுத்துட்டு போவீங்க தானே நீங்க? என்ன
சரி.
சொல் அக்கா, நன்றி வணக்கம்.
டியூஷன் ஹெல்ப் மட்டும் பண்ணிட்டு போங்க ப்ளீஸ்.
நான் கேட்டதெல்லாம் கிடைச்சிட்டு.
சரி, ஓகே. டியூஷனுக்கு சேர்த்து விடுவோம். உங்களோட நம்பரையும் அவங்கள்ட்ட கொடுத்து போட்டு போறேன். அப்ப அவங்க டெய்லி பேசுவா தானே அப்ப உங்களோட மகள்?
ஓ,
ஓ, அவள் கதைப்பாள்,
ம்.
மகள் பேசுவாங்க மகள்.
போனோடு பில்லாயத்தை கேட்பாள்.
என்ன இங்க பாருங்க, எந்த மகள் எல்லாம் சொல்றா பாருங்க. உண்மை என்னம்மா இது பெரிய விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். நான் எவ்வளவு ஹெல்ப் செய்திருக்கிறேன், இப்படி யாரும் எடுத்து சொல்ல சொல்லி சொன்னதில்லை. ஆனா உங்களை ஒரு மகளாவ ஏற்றுக்கொள்றாவ.
பார்க்க ஏற்றுக்கொள்றா
ம்.
எங்களா
அவ இப்ப
பிள்ளைக்கு அம்மா இல்லை என்னெல்லாம் ஃபீல் பண்ணக்கூடாது இனிமேல்.
ஆ
எத்தனை அம்மா உங்களுக்காண்டி இருக்காங்க தெரியுமா? உங்களை பார்த்து அத்தனை பேரும் உங்களை பார்த்து இப்ப கவலைப்பட்ட அத்தனை பேரும் உங்களுக்கு அம்மா தான்.
இப்படி யாரும் கை திரிப்பாங்களா?
ம். ஓ
சரியா? நீங்க இனிமே என்ன உரிமையா அம்மா எனக்கு அது வேணும், எது எது என்ன ஹெல்ப் பண்ணாலும் அம்மா கடிக்கலாம். சரியா?
ஆ
ம் கதை நல்ல உரமா கதை
பெரிய எது ஹெல்ப் பண்ணா நான் அண்ணா மூலமா செய்வேன்.
உரமா கதைக்கேன்.
மாசம் மாசம் செய்ய வேண்டியது அக்கா அம்மா செய்வேன்.
ஓ நீங்க பேசுவீங்களா?
சரியா?
ஆ சரியா.
ம். நன்றி.
சந்தோஷமா இருக்கணும், விளையாடணும், யோசிக்க கூடாது. என்ன வேணாலும் எனக்கு அடிங்கோ.
ஆ
சரியா? அப்ப அவ வீடியோன்றதால பேசுறா இல்ல போல. அப்ப நம்பர் கொடுத்து போட்டு போறேன், நீங்க நைட்டுக்கு பேசுங்க.
கதைப்பியா?
கதையன்
இப்ப என் கதை அனுப்பிவிடு.
சொல்லுங்கள.
எனக்கு அண்ணன் நல்லா
இந்த அம்மா
நன்றி சொல்லுங்க.
நீங்க நான் கேட்டதெல்லாம் வந்ததக்கா.
ஹலோ,
அக்காவாடாப்பா, என்னடாப்பா அது?
அம்மான்றா
அம்மாடாப்பா, அக்கா
என்ன
அம்மான்னு சொல்லேன்.
என்னம்மா
சொல்லுங்கள.
சொல்லு.
அம்மான்னு நீங்க சொல்லுங்க. ம்.
ஒரு வயது வேணாகல, நீ அம்மாண்டு கூப்பிட இல்லையா?
நான் கேட்ட இதெல்லாம் வந்தது, ரொம்ப நன்றி.
வந்துட்ட, எல்லாம் வந்துட்டம்மா, ரொம்ப நன்றி
கதைக்கிறாள்
சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லு.
என்னம்மா நீங்க சொன்னதை எனக்கு சொல்லுங்க, எனக்கு கேட்கல. போன் வந்து இதாயிட்டு திருப்பி சொல்லுங்க.
என்ன நீங்க நான் கேட்டதெல்லாம் வந்தது, ரொம்ப நன்றியா.
ஓ, நான் Okay okay சரிம்மா.
கொஞ்சம் கதைச்சு கூச்சப்படுறோம்.
அம்மாண்டு இங்க இருங்கள, அம்மான்னு சொல்லிவிடுங்க. நன்றி அம்மா, நன்றி.
ஓ அம்மா நன்றி அம்மான்னு சொன்னா எவ்வளோ இதாகி
சொல்லு.
நன்றி அம்மா.
ஐயோ
ம். நார்மல் கோல்.
அம்மா மாதிரி தான்.
ஹலோ.
சரி, இப்ப உங்களுக்கு போன் வருது போல இருக்கு. உங்களுக்கு என்ன, உங்களுக்கு போன் வருதா?
ஓ ஓமாம்மா, எனக்கு ஃபோன் வருது, அதுதான். சரி ஓகே, அது பிரச்சனை இல்லை.
சரி. ஓ நீங்க
அதான். ஓ ஓ நீங்க மகளோடையும் பேசுங்களேன் நீங்க பிறகு. நம்ம இந்த வீடியோவில் சந்தோஷம் எங்க என்னடாப்பா அது கட் பண்ணு.
ஹலோ ஹலோ.
ஓமம். ஓ ஹலோ, வணக்கம். பார்த்தீங்க தானே, கட் பண்ண பண்ண எடுத்து கொண்டு இருந்தாங்க.
ஓ ஓ தெரியும் உங்களுக்கு கஷ்டம். ஒரு முறை நீங்க கதைக்கும் போது எல்லாரும் கஷ்டப்படுவீங்க.
இல்ல உண்மையில இது கதைக்கிறேன் நான் எத்தனை தரம் வரும்? நான் 4 தரம் கட் பண்ணிடுவேன் பாருங்களேன். என்னதான் கதைக்கிறாங்கன்னு பாப்போமே பாப்போம். ஹலோ.
ஹலோ.
சொல்லுங்க சொல்லுங்க அக்கா, நான் கொஞ்சம் பிஸி.
நாங்க
ஓ நான் ஒரு வேலையை அணிக்கிறேன், ஒரு வீடியோ ஒன்று எடுத்து இருக்கிறேன். அப்போ வாட்ஸ்அப் கால் காய்ச்சிட்டு இருந்தேன் நான் ஒரு சிஸ்டரோட. அப்போ நீங்கள் எடுத்து எடுத்திருந்தீங்க, கட் பண்ணி பண்ணி விட.
ஓ நான் ஒரு கஷ்டப்பட்ட நான் தான் ஒரு ஆள். நான் இப்ப கொழும்புல வந்து நான் ஊசி வெள்ள போனது வேலை செய்யறேன்.
ஓ நீங்கள் எனக்கு கொஞ்சம் லேட்டாக எடுக்கிறீங்களா? நான் இந்த வீடியோ முடிக்கணும்.
அதே எங்களோட போன்ல தான். சரியப்பா, சரி சரி.
சரி ஓகே. அவர்கிட்ட ஃபோன் இல்லைன்றதால பேசணுமன்றதுக்காக டக்குன்னு எடுத்து எடுத்து இருந்திருக்கிறார்.
இல்லையா? ஓ
ஓம் சொரியா, அவ தொடர்ச்சி எடுத்துக்கொண்டிருந்ததால ஆன்சர் பண்ணி காய்ச்சி போட்டு வந்தேன் நான் அவட்ட. ஓ சரிதானே, இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே இப்போ?
ஓ
ஓ.
Hello sister.
ஆமா, எனக்கு சந்தோஷம். நீங்க செய்தது சந்தோஷம்.
ஆ
யோசிக்க வேண்டாம்னு சொல்லுங்க. அந்த அம்மாவையும் தாத்தாவையும் கவலைப்பட வேண்டாம்னு சொல்லுங்க.
ஆமாம்.
படிக்க வைக்க சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. கிளாஸுக்கு அனுப்ப சொல்லுங்க.
ம். ஓ
அதே நீ அவையும் அவ அம்மாவையும் மழ வேண்டாம்னு சொல்லுங்க.
ஆமாம், அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வருத்தம் தான். அந்த ஐயாக்கும் அஸ்மா தான், அம்மாக்கும் கண் பார்வை கொஞ்சம் தெரியாம இருக்கு.
ஓ சொன்னா நீங்க.
நீங்க பார்த்தாலே விளங்கும் அவங்கள.
ஓ மகள் அடிச்சதெல்லாம் பிரச்சனை இல்லை, நீங்க யோசிக்க வேண்டாம். அதுக்கு நிறைய மகள் எல்லாம் இருக்குது, நீ கவலைப்படக்கூடாதுன்னு சொல்லும்.
ஓம் ஓம் ஓம், அதுதான், அதே தான். இப்போ நீங்க மொத்தமா எனக்கு எவ்வளவு அனுப்பினீங்க?
84,000 கிட்ட வரும் நினைக்கிறேன். நம்முடைய தெரியல. நான் 40, மச்சான் 41 நினைக்கிறேன். அப்படியா?
ஓ ஓ ஓ 81.
81 அப்படி வரும் என்ன?
அப்ப இந்த சைக்கிள் அது 41,000 நம்ம வாங்கின சைக்கிள்.
ஓகே,
அடுத்தது இந்த உடுப்பு அந்த ஸ்கூல் கொப்பிகள், இந்த டெடி எல்லாம் சேர்த்து 11,000. அப்ப மிச்சமா வைக்க நான்
அது பிரச்சனை இல்லை.
நீங்க ஏன் கணக்கு சொல்றீங்க? எனக்கு ஏற்கனவே அனுப்பிட்டீங்களா? ஐயோ, இதுக்கு மேலே நீங்க அப்படிதான் செய்ய வேண்டாம்.
10 அப்ப 29,000 நான் கொடுக்குறேன். என்னன்னு சொன்னாக்கா அதுக்கும் திங்ஸ் எல்லாம் வாங்க சொன்னீங்க சிஸ்டர்.
சரியா?
அது வாங்கி டைம் இல்லை.
ஓ
அப்ப அவர்கிட்ட சொல்லிவிட, அப்ப காசை கையில கொடுத்துருவோமே, அப்ப அவங்களுக்கு தேவையானதை வாங்கி எடுப்பாங்க.
ஓ, காசை கொடுக்க அத கிளாஸ்களுக்கு எனக்கு பிரியோசனமா இருக்கும் தானே, அப்ப அதை பிரியோசனப்படுத்த சொல்லுங்க.
ஓ ஆமா.
கிளாஸுக்கு மட்டும் சேர்த்து விட சொல்லுங்க, கண்டிப்பா சேர்க்க சொல்லுங்க. ஸ்கூல்ல ஒவ்வொரு நாளும் போக சொல்லுங்க ஒழுங்கா.
ஓம்.
ஸ்கூல்ல ஏதாவது காசு ஃபீஸ் ஏதாவது கட்டணும்னா என்ன கடிக்க சொல்லுங்க.
விளங்கிட்டா?
ம், அதேதான். இப்ப நல்லா படிக்கணும். ஆமா பாருங்க எவ்வளவு இருக்குன்னு தங்கச்சினி பாருங்க, என்ன தெரியும் தானே, பண்ணி பாருங்க.
ம் ம்
பிடிச்சிருக்கா?
ஓமன் சொல்ல சைக்கிள் பிடிச்சிருக்கீங்க, நல்லா பிடிச்சிக்கணும்.
எவ்வளவு இருக்கு? 30 இருக்கு, 29 இருக்கும்.
29.
பாருங்க சரியா.
மருகன் 29.
4000 தானே இதுல இருக்கு. எவ்வளவு இருக்கு? எவ்வளவு? 29. அப்ப 29,000 இருக்கு. இப்ப சைக்கிள் பிடிச்சிருக்கான்னு கேட்கிறாவு.
ஓ பிடிச்சிரி.
பிடிச்சிருக்கு தானே. சைக்கிள் ஓடுவீங்களா?
ஓ
பிடிச்சிருக்கா? செடியும் பிடிச்சிருக்கா?
டெடி பிடிச்சிருக்கா?
ஓ.
சரியாண்டா இது?
ஓ
சரி.
ஆ
ஓ, அதான் அவ சந்தோஷமா தான் இருக்கிறா. நீங்க ஆறுதலா நீங்க பிறகு பேசுங்க, நான் நம்பர் கொடுத்து போட்டு போறேன்.
நல்லா சைக்கிள் ஓடலாமண்டு திரிக்காவு.
கண்டிப்பா நம்பரை கொடுங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்க இப்படி ஹெல்ப் பண்ணுங்க எல்லாருக்கும்.
ம்
எல்லாத்தையும் டீட்டெயிலா சொல்லி எல்லாத்தையும் கவனமா செய்யறீங்க. அதை எப்படியும் செய்யணும். யார் என்ன தப்பா சொன்னாலும் அதை காதுலயே வாங்கி கொள்ளாதீங்க. நீங்க உங்களோட வேலையை செய்யுங்க.
ம். ஓ அதான் காசு அனுப்பினீங்க, உங்களுக்கும் ஒரு பிரச்சனை இல்லை. அந்த அதான் சும்மா அது எனக்கு விளங்கிட்டு நம்ம நம்ம செய்து கொண்டிருக்கிறத நம்ம செய்வோம். ஏன்னா சப்போர்ட் பண்றார்கள் பண்ணுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. உங்க மூலமா தானே இவங்களுக்கு எல்லாம் ஹெல்ப் போகுது.
ம்
அப்ப அவங்களுக்கு ஒரு எப்படி ஒரு ஒரு கடவுள் மாதிரி தானே உங்களை இப்ப இப்ப அவ என்ன எல்லாம் கடவுளா பாக்குறாரோ இல்லையோ, உங்களை அதே கடவுள் மாதிரி பாக்கணும். இப்படி ஒரு ஹெல்ப் பண்றதால உங்களுக்கு தான் அது புண்ணியம்.
ம்
நீங்க அதை செய்யுங்க. யார்கிட்ட காமெண்ட் செய்யும் நீங்க கேட்காதீங்க. நீங்க உங்களோட மனசாட்சிக்கு தெரியும் தானே நீங்க நல்லது செய்றீங்க. அதே மாதிரி நாங்க அனுப்புறவங்களுக்கும் ஒழுங்கான டீட்டெயில் கிடைக்குது.
ம்
எவ்வளவு குடுக்குறீங்க, என்ன பெட்ரோல் காசு கூடி நீங்க எடுக்கிறீங்கல்ல, அந்த போக்குவரத்து கூடி நீங்க எடுக்கிறீங்கல்ல இல்ல.
இந்து கொஞ்சம் மறைக்காது,
ம்.
அப்ப எவ்வளவு ஒரு நல்ல விஷயம் தெரியுமா?
மறைக்காத, அந்த மைக்கு
அப்ப அதை மாதிரி கமெண்ட் பண்றவங்களுக்கு அது தெரியாது.
ம்
எங்களுக்கு அனுப்புற எங்களுக்கு தான் தெரியும்.
ம். அதான்.
நீங்க அதெல்லாம் யோசிக்காதீங்க. அதெல்லாத்தையும் விட்டு மண்டைக்குள்ள ஒரு குழப்பாம நீங்க செஞ்சுட்டு.
ஓ நன்றி நன்றி. அதான் உங்களை மாதிரி சப்போர்ட்டர்ஸ் இருக்கிறதால தான் போய் கொண்டிருக்கு,
இயங்கி கொண்டிருக்கு.
இயங்கி கொண்டிருக்கு.
தாத்தா எங்க தாத்தா பார்த்தா எங்கட அம்மாட அப்பா மாதிரி இந்த முகம் எங்கட இந்த தாத்தா பார்த்தா அந்த சிரிப்பு இருக்கு.
உங்களோட
எங்களுக்கு இப்ப தாத்தா இல்ல, அவர் முகம் அப்படியே போட்டோ உங்களுக்கு அனுப்ப அப்படியே எங்க தாத்தாவோட முகம் இருக்கும்.
ஆ ஆ அப்படியா? இந்தா இந்தா பேசுங்க தாத்தாவோட.
ஓ,
ஹலோ சொல்லுங்கம்மா.
இல்ல நீங்க.
எப்படி இருக்கிறீங்க?
சுகமாரிக்கேன். வருத்தம் துன்பம் தான் என்றாலும் மனுஷனோட கதைக்கக்கூடிய இது இருக்கு.
சரி, எனக்கு எப்ப போன் பண்ணலாம்.
என்ன என்ன தாத்தா?
இல்லை, இந்த வருத்தம் துன்பம் தான் இருந்தாலும் அதை காட்டிக்காம நான் உங்களோட கைச்சி திருச்சி அனுப்புவேன். ஓ
இனிமே எனக்கு அதுக்கு நல்லா என்ஜாய் பண்ணலாம். கதைங்க எனக்கு உங்களுக்கு ஃப்ரீயா மனசு விட்டு கதை போனோம்னா அடிங்க, நான் கதைப்பேன் கண்டிப்பா.
ஓமோம் மர பிள்ளை எலமெண்ட்ல கிடைக்குமே.
ஆமா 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 ஆமா.
எந்த இப்போ அவைக்கும் நேரம் போது வெயிலுக்கு நிற்காங்க, பாவம் தானே.
ஓ, அதுக்கு கஷ்டம்.
அதே நம்மளுக்கு அவன் எவ்வளோ கஷ்டப்படுதுகள்.
ஆனா ஓ,
அவங்களுக்கு இப்போ கோடான கோடி நன்மை கிடைக்கும்.
ஓ கண்டிப்பா.
ஓ
சரி தாத்தா, நீங்க அப்புறம் ஆறுதலா அடிங்க.
அம்மம்மா பேசுங்க. இந்த அம்மம்மா பேசுங்க, நன்றி சொல்லுங்க அவைக்கு.
ரொம்ப நன்றி அம்மா. நீங்க
ஐயோ பிரச்சனை இல்லை. நீங்க கண்ணை பாருங்கோ, யோசிக்காதீங்கோ, அழாதீங்கோ, ஒன்றையும் யோசிக்காதீங்கோ, எல்லாம் நல்லது நடக்கும். என்ன மாதிரி ஹெல்ப் பண்றது பார்த்துட்டு திருப்பி இன்னும் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவீங்க. நீங்க அந்த அண்ணாவை நம்புங்க, அந்த தம்பியை நம்புங்க. அவர் நல்ல நல்ல உதவி செய்வார். அவர் எங்க தப்பான எண்ணத்திலையும் செய்யல, நல்ல நோக்கத்துல செய்யறார். அவர் வந்து அப்படியே குடுக்குற காசை பெட்ரோலுக்கு கூடி எடுக்காம கொண்டு வந்து தர்றார். ஒரு சத காசு கூட எடுக்கல அவர் இந்த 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 அனுப்புற காசுல.
இது ஒரு உதவி செஞ்சிருந்தீர்கள் இந்த பிள்ளைக்கு அம்மா இல்லைன்னு சொல்லி நீங்க ஒரு அம்மா போல வந்து ஒரு உதவி ஒன்று செஞ்சிட்டீர்கள்.
அதான் மனுஷன்
நன்றி, அது பிரச்சனை இல்லை.
சைக்கிளோட ஆசைப்பட்டு இருந்தவு நான் சைக்கிளும் வந்துட்டு நீ அவக்கு
சரியா, அவக்கு தோடு தானே அடுத்த ஆசை, அதையும் வாங்கி கொடுத்துருவோம். ஓகேயா? முதல் கிளாஸுக்கு அனுப்பு, அவ படிக்கணும். எனக்கு படிச்சு காட்டினா தான் அவ ஆசைப்படுறதெல்லாம் நான் செய்வேன். நல்லா படிச்சு காட்டணும் அவ எனக்கு.
நன்றி.
அதான் படிக்க, அதான் நல்லா.
சரி அம்மா,
ஓ அவ இனிமே படிப்பா அவ, அவைக்கு சரி. ம் ம் அதான் சரி, நன்றி,
படிப்பதான் எல்லாரும் சொல்ற.
ஓகே
சந்தோஷம் பேசினது.
Okay okay.
Okay, பெரிய வார்த்தை.
நானும் நன்றி, நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணினதுக்கு.
ஓ பெரிய வார்த்தைகள்லாம் சொல்லிருக்கிறீங்க. இந்த வார்த்தைகள் அப்படியே ஓ அப்படியே பதியும் எங்களுக்குள்ள. மற்ற கெட்ட வார்த்தைகள் எல்லாம் அப்படியே போயிரும்.
சரி, கண்டிப்பா அது கெட்ட வார்த்தையை அழிச்சிடுங்க, வேண்டாம் அதை எடுக்காதீங்க.
ஓமாம், அதான் அதான் கெட்ட வார்த்தைகள் எல்லாம் அதெல்லாம் எடுத்து என்ன செய்யற, நல்ல வார்த்தை.
இப்ப நாங்க ஹெல்ப் பண்றவங்களுக்கு தெரியும் தானே ப்ரோ, என்ன மாதிரி என்ன செய்றீங்கன்னு எங்களுக்கு தெரியும். மற்றவங்க சரி, நீங்க கவனமா செய்யுங்க. இன்னும் அவசரப்படாம செய்யுங்க.
ஓ ஓமாம் அது.
அது பிரச்சனை இல்லை, நீங்க அவசரப்படாத. அதுக்கு என்ன நினைப்பினா அப்படி நீங்க அனுப்பினா நீங்க ஒரு ஆளை அடிச்சு அடிச்சு சொல்வீங்க, நாங்க கொண்டு போறோம் லேட் ஆகுது அப்படி சொல்வீங்க. அப்படி யோசிக்காதீங்க, அது தெரியுங்க, அதுக்கு கரெக்டா போகும்னு எங்களுக்கு தெரியும். ஓகேயா?
ஓகே ஓகே
ஓகே ஓகே, நன்றி.
ஓகே. நீங்க நான் நம்பரை கொடுக்குறேன், நீங்க பிள்ளையோட பேசலாம் நீங்க டெய்லி.
ஓ, நான் அதை தெரியாதவரைன்னா உங்களை தான் கான்டாக்ட் பண்ணுவேன்.
அவள் வர
ஓகேயா?
ஓகே, கட்டாயமா நீங்க அவைக்கு நீங்க தோடு வாங்கி கொடுக்குறன்றீங்க, அப்ப அதையும் நம்ம வாங்கி கொடுப்போம்.
சரியோ, கண்டிப்பா. ஓகே,
ம் சரி, ஓகே, நன்றி.
சரி, ஓகே ஓகே, நன்றி நன்றி, பாய்.
சரி, ஓகே, சந்தோஷமா. இப்ப என்ன ஒரு உண்மையிலேயே வந்து அது பெரிய விஷயம், ஒரு
பெரிய விஷயமோ
பெரிய விஷயம்.
மகளா ஏற்றுக்கொள்றதுன்றது.
ஓ
இப்ப வீடியோ மூலமா சொல்றாவோ, அப்ப கட்டாயமா அது செய்வாவோ தானே.
செய்வா செய்வா
இப்ப தோடுல இருந்து எல்லாம் வாங்கி தருவாங்க.
வாங்கி தருவார்.
அதான் இப்ப இப்படியான உதவி கிடைக்கக்குள்ள யாரும் பார்த்து புறாமப்படக்கூடாது. ஏன்னா
புறாம்படக்கூடாது.
அவங்களோட தொடர்பு கொண்டு இருக்கணும்.
ஓகேங்க. Ungalil oruvan என்ற யூடியூப் சேனல் மூலமா நிறைய நல்ல விடயங்கள் நடந்து கொண்டிருக்கு. அப்ப நீங்களும் தொடர்ச்சியா சப்போர்ட் பண்ணுங்க. எந்த ஒரு தயக்கமும் தேவையில்லை. நாங்க சரியான முறையெல்லாம் இப்ப செய்து கொண்டிருக்கிறோம். மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான். சைக்கிள் உங்களுக்கு எட்டும் தானே? சரி, பாத்தீங்க இப்ப சைக்கிள் பிடிச்சிருக்கேன் உங்களுக்கு. பாருங்க, சிகப்பு கலர். இப்ப பாருங்க, மெச்சிங்க அது என்ன?
சீட்ல இருந்து பாரு எட்டுமா?
ஓ, எட்டும் தானே. போடி காட்டெல்லாம் தேவையில்ல. வெயில், சரியான வெயில் வெளியில.
வெயிலோ
உங்களுக்கு பிடிச்சிருக்கு சைக்கிள். ஓடுறது கஷ்டமா இருந்தா சொல்லுங்க, சரியா?
இல்லை இல்லை, அவ ஓடுவா.
சரியா. இது கொஞ்சம் வடிவா காட்டுவாங்க, தள்ளுங்க. இது 41,000 ரூபாய் சைக்கிள். ஏறவர்ல இருந்து வாங்கி வந்தேன் நாங்க. இது சந்தி வேலைக்கு இப்ப கொண்டு வந்தேன் நாங்க, இப்படி சுமந்துட்டு கொண்டு வந்தேன். ஓகே, மன திருப்தியா இருக்கு. சரியா?